அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், மாலனா மின் ஷாஃபிஈன் வலா சதீகின் ஹமீம். சொர்க்கத்திலே இருக்க நரகத்திலே இருக்கக்கூடிய சிலர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்திலே இப்படி சொல்லுவார்கள், மாலனா மின் ஷாஃபிஈன் வலா சதீகின் ஹமீம், எங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடிய நண்பர்கள் இல்லையே, எங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடிய நண்பர்களை நாங்கள் உலகத்தினுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி கொள்ளவில்லையே என்பதாக நரகவாசிகள் புலம்புவார்களாம். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்தினுடைய பொருளை பற்றி சொல்லுகிறார்கள். நரகவாசிகள் ஏன் இப்படி புலம்புகிறார்கள் தெரியுமா? இதனுடைய விளக்கத்திலே சொல்லுகிறார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கவாசிகள்கிட்ட, சொர்க்கத்திலே இருக்கக்கூடியவர்களிடத்தில் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் கேள் அல்லாஹ் கேட்பான், நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்களா, உங்களுக்கு வேறு ஏதேனும் தேவைகள் இருக்கிறதா, அதை கூறு கூறு கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா கேட்பான். எல்லா விஷயமும், எல்லா என்னுடைய வாக்குறுதிகள் அனைத்தும் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா என்பதாக கேட்ட நேர கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவார்களாம், யா அல்லாஹ், நாங்கள் உலகத்திலே இருக்கிற பொழுது சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான சுகங்களையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் நாங்கள் உலகத்திலே வாழுகிற பொழுது எங்களுக்கு சில நண்பர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த நண்பர்கள், நாங்கள் பழகி கொண்டிருந்த நண்பர்கள் இன்றைக்கு அவர்களுடைய சில பாவத்தின் காரணமாக நரகத்திலே இருக்கிறார்கள். சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான சுகங்களையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அவர்கள் எங்களோடு இருந்தால் இன்னும் நன்றாக இருக்குமே என்பதாக அந்த நண்பர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லுவான், அவர்கள் செய்த பாவத்தின் அவர்கள் செய்த சின்ன சின்ன சிறிய பாவத்தின் காரணமாக நரகத்திலே ஒரு குறிப்பிட்ட தவணை நரகத்திலே இருந்துவிட்டு பிறகு சொர்க்கத்திற்கு வருவார்கள். இதுதான் நம்முடைய நியதி என்பதாக சொல்லுகிற பொழுது, யா அல்லாஹ், அவர்களை எங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பிக்கும் வரை சொர்க்கத்தினுடைய சுகங்கள் எங்களுக்கு சுகமாக தெரியாது, எனவே அவர்களை இங்கே கொண்டு வான்னு கேட்பான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கம்னா என்ன? நாடுனது பூராமே கிடைக்கணும், அதான் பேர் சொர்க்கம். நினைச்சது பூராமே இங்க கிடைக்கணும், அதுக்கு பேர் தானே சொர்க்கம். எனவே அந்த அடியார்கள் சொர்க்கத்திலே இது போன்று தன்னுடைய நண்பர்கள் நரகத்திலே இருக்கிறார்கள், அவங்களை கொண்டு வந்து இங்கே சேரு என்பதாக கேட்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வினுடைய உத்தரவு பிறக்குமாம் மலக்குமார்களுக்கு, நரகத்திலே இவர்களுடைய நண்பர்கள் நரகத்திலே வெந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை உடனடியாக இவர்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்து. இத நரகத்திலே இருக்கக்கூடிய மற்ற மக்கள் பார்த்துட்டு தான் இந்த வார்த்தை பேசுவாங்களாம். மற்ற மக்கள் பார்த்துவிட்டு மாலனாமின் ஷாஃபிஈன், சொர்க்கத்திலே இருந்து கொண்டு நரகத்திலே வெந்து கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்களுக்கு சிபாரிசு செய்து அந்த சிபாரிசின் அடிப்படையிலே இவர்கள் எல்லாம் செல்கிறார்களே, இது போன்ற நல்ல நண்பர்களை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளவில்லையே என்பதாக நரகத்திலே இருக்கக்கூடிய மற்ற மக்கள் புலம்புவார்களாம்.